திரு சங்கர சரவணனிடம் இல்லாத சில குணங்கள் எனக்கு உண்டு. அவர் பெருந்தன்மையானவர் என்று குறிப்பிட்டேன். அந்த அளவுக்கு பெருந்தன்மை எனக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த நூலை இது போன்ற மருத்துவ நூல்கள் எல்லாம் வரக்கூடாது என்ற நபருக்கு நான் சரியாக அதை அனுப்பி வைத்தோம். அவர் பார்த்து ரசிக்கட்டும். அந்த நூல்கள் ஏன் வர வேண்டும் என்று பல நேரம் நாங்களும் கேள்வி கேட்டிருக்கிறது. அதற்கான முதல் விடை, உலக புகழ்பெற்ற மருத்துவ நூல்கள், பொறியியல் நூல்கள், கணினி அறிவியல் நூல்கள் ஏன் தமிழ் வர வேண்டும் என்றால் தமிழால் முடியும் என்பதுதான் முதல் விடை. என் மொழியால் முடியும். 2000 ஆண்டுகளாக தன்னை நவீனப்படுத்திக் கொண்ட மொழியால் இன்னும் எத்தனை சவால்கள் வந்தாலும், எத்தனை எத்தனை நவீனங்கள் வந்தாலும் அதை உள்வாங்கி இன்னும் அழகாக அதை பிரதி எடுத்து என்னால் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல முடியும் என்னுடைய மொழியால் என்பதை நிறுவுவதற்காகத்தான் முதல். இரண்டாவது காரணம் மிகவும் நெகிழ்ச்சிக்குரியது. அதுபோன்ற தமிழ் நூல்கள் வந்தால் முதல் தலைமுறை மாணவர்கள் ஊரக பகுதிகளில் இருந்து மருத்துவ கல்லூரிகளை நோக்கி சென்றால் தமிழ் வழியில் 12ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு ஆங்கில வகுப்புக்குள் சென்ற நபர்கள் அவர்களுடைய முதல் வருடம் மிக கடுமையாக இருக்கும். அவர்களுக்குரிய உற்ற தோழனாக இந்த நூல் விளங்கும் என்பது மிக முக்கியமான காரணம். ஒருவேளை மருந்தாளுநர் பதவிக்கு அது போன்ற படிப்புகள் படிக்கும் அந்த நபர்களுக்கு ஆங்கில நூல்களுக்கு உதவியாக இது போன்ற நூல்கள் இருந்தால் அவர்களுடைய தரமும் கல்வியின் மேம்பாடும் அடைய முடியும் என்பது மூன்றாவது. ஆகவே இது மிக மிக முக்கியமான ஒரு செய்தி.